திறந்து வைத்தார் தமிழக முதல்வர். மாநகராட்சி மூடி வைத்துள்ளது மகாத்மா காந்தியை. கடந்த அதிமுக ஆட்சியில் நெல்லை மாநகராட்சியில் பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் காய்கறி மார்க்கெட் புதியதாக கட்ட அடிக்கல் நாட்டப்பட்டது. கடந்த அதிமுக ஆட்சியில் நெல்லை மாநகராட்சியில் பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் காய்கறி மார்க்கெட் புதியதாக கட்ட அடிக்கல் நாட்டப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திமுக ஆட்சி அமைந்தது. அந்த சமயத்தில் நெல்லை மாநகராட்சி சார்பில் மகாத்மா காந்தி காய்கறி சந்தை புதியதாக கட்டி முடிக்கப்பட்டது. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பல கோடி ரூபாய் செலவு செய்து கட்டப்பட்ட நூற்று முப்பது கடைகள் பல்வேறு வசதிகளுடன் கூடிய மகாத்மா காந்தி காய்கறி சந்தை வணிக வளாகத்தை திறந்து வைத்தார். திறக்கப்பட்டு வருடக்கணக்கு ஆகியும் இன்று வரை மக்களின் பயன்பாட்டிற்கு வரவில்லை. நெல்லை மாவட்டத்திற்கு பொறுப்பு அமைச்சராக உள்ளாட்சித்துறை அமைச்சர் கே என் நேருதான் உள்ளார். அதே நேரத்தில் கட்டப்பட்ட இந்த வணிக வளாகத்தை திறப்பதற்கு ஏன் மனமில்லை என்று தெரியவில்லை. பல கோடி ரூபாய் செலவில் கட்டி முடிக்கப்பட்டும் தமிழக முதலமைச்சரால் திறந்து வைக்கப்பட்டும் திருநெல்வேலி மாநகராட்சி கட்டுப்பாட்டில் உள்ள மகாத்மா காந்தி காய்கறி சந்தை வணிக வளாகம் இன்று வரை ஏன் மூடியே வைக்கப்பட்டுள்ளது? நூற்று முப்பது கடைகள் இன்று வரை மக்களின் பயன்பாட்டிற்கு வரவில்லை. இத்தனைக்கும் மாநகரின் மைய பகுதியில் அமைந்துள்ளது இந்த வணிக வளாகம். தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்பேற்று நான்கு வருடங்கள் முடிந்து ஐந்தாவது வருடம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் திராவிட மாடல் ஆட்சி என்று தொடர்ந்து முழக்கமிட்டு வரும் தமிழக முதலமைச்சர் திறந்த வணிக வளாகம் திமுக முதன்மை செயலாளராகவும் உள்ளாட்சித்துறை அமைச்சராகவும் இருக்கும் திருநெல்வேலி மாவட்ட பொறுப்பு அமைச்சராகவும் பதவி வகித்து வரும் கே என் நேரு ஏன் இந்த மகாத்மா காந்தி காய்கறி சந்தையை திறப்பதற்கு முன்வரவில்லை? அதுபோல தமிழக பாஜக தலைவராக இருக்கும் நயினார் நாகேந்திரன் நெல்லை சட்டமன்ற உறுப்பினராக உள்ளார். அவரும் இதுவரை ஏன் இது தொடர்பாக குரல் எழுப்பவில்லை என்பதும் ஒரு கேள்வியாகவே உள்ளது. தமிழகத்தில் உள்ள இருபத்தி மூன்று மாநகராட்சிகளிலும் ஒரு சில பணிகள் இதுபோல திறக்கப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு வராமல் மக்களின் வரிப்பணம் வீணடிக்கப்பட்டு வருகிறது. ஆகையால் தமிழக முதலமைச்சரால் திறந்து வைக்கப்பட்ட நெல்லை மாநகராட்சி கட்டுப்பாட்டில் உள்ள மகாத்மா காந்தி காய்கறி வார சந்தை வணிக வளாகத்தை உடனடியாக மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். முதலமைச்சர் திறந்து வைத்து மூடி வைக்கப்பட்டுள்ள மகாத்மா காந்தியை மக்களின் பயன்பாட்டிற்கு அனுமதிக்க வேண்டும். தமிழக முதலமைச்சரால் திறந்து வைக்கப்பட்ட வணிக வளாகம் காய்கறி சந்தை உடனடியாக செயல்பட்டிருந்தால் அரசுக்கும் திருநெல்வேலி மாநகராட்சிக்கும் இதுவரை பல கோடி ரூபாய் வருவாய் வந்திருக்கும். தற்போது அந்த வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. திராவிட மாடல் ஆட்சியில் நெல்லை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் கே என் நேரு மக்களின் பயன்பாட்டிற்கு உடனடியாக சந்தையை கொண்டு வர நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாளையங்கோட்டை தொகுதியில் வணிக வளாகம் அமைக்கப்பட்டு இருந்தாலும் தமிழக பாஜக தலைவர் நெல்லை சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் இது தொடர்பாக குரல் எழுப்ப வேண்டும். அதிமுகவும் ஏன் மௌனம் காக்கிறது என்பது வேடிக்கையாகவே உள்ளது. திராவிட மாடல் ஆட்சியில் நெல்லை மாநகராட்சி கட்டுப்பாட்டில் உள்ள மகாத்மா காந்தி வணிக வளாகம் உடனடியாக மக்களின் பயன்பாட்டிற்கு வருமா, இல்லை தொடர்ந்து மூடியே வைக்கப்பட்டு இருக்குமா என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது. இதுதான் திராவிட மாடல் ஆட்சிக்கு சாட்சி. நெல்லை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் கே என் நேரு பதில் அளிப்பாரா? பொறுத்திருந்து பார்ப்போம்.